ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு 2 நாளாக லீவு, அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இதில் சிப்ஸ் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு எங்கள் பாப்பாங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதுமாதிரி செஞ்சு கொடுங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தோலியோடையே நல்லா மெலிசாக வெட்டிக்கலாங்க. வெட்டிட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டியாச்சு. நல்லா மெலிசாக வெட்டியிருக்கேன். இதை நல்லா சூடாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துட்டுருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இந்த மேலே லேயர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்துடலாங்க. நல்லா செவந்துருக்கு. கேஸை சிம் பண்ணிட்டு கொஞ்சமாக ஸ்வீட்டு, காரம், லேசாக உப்பு. எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு. நல்லா குலுக்கி எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. இது சுட சுட பசங்க கேட்டுருக்காங்க. நம்மள மாதிரிலாம் அவங்க பொறுமையாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இதுக்கு உருளைக்கிழங்குலேயே செஞ்சு கொடுக்குறத விட கொஞ்சம் வித்தியாசமாக சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மாலை நேரத்தில் ரொம்ப ஸ்நாக்ஸும் ஒரு டப்பாவில் போட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வேறு இப்போது நான் என் குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக போட்டு கொடுக்க போகிறேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.